ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான சகோதரர் ஜான் கென்னடியை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அவர் கிறிஸ்து ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை குறித்தான ஒரு அருமையான சாட்சியை நாம் கேட்க போகிறோம். இப்போ அவர்கிட்ட கேட்போம். உங்களுடைய ஊர், உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் முதல்ல சொல்லுங்க.
கர்த்தருக்கு தோத்திரம். கர்த்தர் இந்த அடியானை சாட்சி அனுப்பாட்டினதுக்கு ஆண்டவர் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். நான் என்ன என்னுடைய ஊர் வந்து திருச்சி பட்டணத்தில் நான் இருக்கேன். திருச்சி பட்டணத்தில் இருக்கும்போது அது என்னுடைய மனைவி வந்து அங்கே இருக்காங்க. எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஆறு பேர குழந்தைங்க இருக்காங்க. ஆறு பேர குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் வந்து நான் வந்து சரக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப என்னை வந்து சாராயம், பட்ட சாராயம் பட்ட சாராயம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரக்குனா சாராயம். ஆ சரி.
அந்த பட்ட சாராயம் வியாபாரம் பண்ணி கொண்டு இருந்திருக்கப்ப எனக்கு பாவங்கள் அதிகமாக ஆகிட்டு இருந்துச்சு.
ம்
இது மாதிரி இவன் இவன் அங்கே அவன் இங்கே கூப்பிட, இவன் இங்கே கூப்பிட, ஏன்னா நீங்கள் வாங்க, அந்த நீ இருந்தால் தான் நல்லாகும், நீ தான் நீ இருந்தால் தான் எதாக இருந்தாலும் நடக்கும், வாங்க வாங்கன்னு சொல்லி இப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படியே கூட்டிகிட்டு போகிறப்ப நான் சாதாரண ஒரு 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 குப்பத்தில் மாதிரி ஒரு குப்பம், அந்த இடத்துல நான் வந்து மா சிட்டி மார்க்கெட்டு சிட்டி, அந்த சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு குப்பம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கவனே என்னை அப்படியே கூட்டிகிட்டு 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 போய் பழைய தொழிலதிபர்கள், பழைய பொலிட்டிக்கல் லெவலில் நிறையா பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
கட்ட பஞ்சாயத்து, கட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணது. ம்
கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு பெரிய ரவுடிஸ்தனமாக ஓடிக்கிட்டு இருந்தேன். மறுபடி வந்து என்னுடைய வாழ்க்கை அப்படியே ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு, ஒரு கெட்ட வாழ்க்கை ஆயிடுச்சு. இது மாதிரி போகிறது, ஜெயிலுக்கு போகிறது வர்றது, ஜெயிலுக்கு போகிறது வர்றது, எனக்கு காசே இல்லாத பெயில் எடுக்கிறது.
எவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்திருக்கீங்க?
நான் இருபத்தஞ்சி வருஷமாக போகிறது வர்றது போகிறது வர்றது இப்படியே வாழ்ந்து கொண்டு இருந்தேன். எனக்கு பல கேஸுங்கள் இருந்துச்சு. எல்லா கேஸும் கொலை கேஸுங்க இருந்துச்சு. எல்லா கேஸும் அண்ண ஆண்டவர் அக்ட அகடல் ஆக்கி, ஆண்டவர் நிரபராதி ஆக்கி, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு நிரபராதி ஆக்கி, இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனாக என்னை மாற்றி.
நீங்கள் எப்படி ஊழியக்காரனை மாறினீங்க?
ஆமாம், நான் வந்து என்னுடைய நண்பர்கள் மூணு பேர்.
எப்படி?
என்னுடைய நண்பர்கள் மூணு பேர் இருக்கப்ப என் நண்பர்களை ஆண்டவர் அப்படியே பிரிக்கிறாரு. இன்னமேட்டு இவனை விட்டா இவன் சரிப்பட மாட்டான்னு சொல்லி என் நண்பர்களை ரெண்டு பேரை பிரிக்கிறாங்க. என் நண்பர்கள் ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. ஏதோ ஒரு விபத்தினால செத்து போயிடுறாங்க. அவங்க செத்து போனதுக்கப்புறம் என்னைய ஒண்டி ஆண்டவர் தூக்குறாரு. அப்போ நான் தூக்குறப்போ அப்போ வந்து நான் வந்து மூணு மாதம் ஆகுது. என்னடா நண்பர்கள்லாம் போயிட்டார்களே, இது மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, சரி உலகத்துக்கு வாழ்ந்தது போதும், வீட்டுக்காக கொஞ்ச நாள் வாழ்வோன்னு சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கிறப்ப தான் ஏசப்பா என்னை வந்து தொடுறாரு. ஏசப்பா தொட்டதுக்கப்புறம் நான் உன்னோட இருக்கிறேன், நீ கலங்காதே தியங்காதேன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி என்னை எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்தார். வார்த்தையை கொடுத்ததுக்கப்புறம் நான் சபைக்கு போனேன். அப்போ நான் வந்து நான் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப என் பேர் கொண்ட ஒரு நபர், என் பேர் கென்னடின்ற ஒரு நபர், அவர் வந்து வாங்க நடி சத்த மீட்டிங்காச்சும் நின்று பாருங்க நடி, ஏன்யா வற்புறுத்தி கூப்பிடுறீங்க, நான் வருவேன் ஐயா, பேசாமல் இருங்கய்யா சொல்லிட்டு எனக்காக ஜெபம் பண்ணிக்கங்கன்னு தான் சொன்னேன். அப்புறமேட்டு நின்று அந்த தாயப்பர் மீட்டிங்கை கேட்டேன். மீட்டிங்கை கேட்டதுக்கப்புறம் வீட்டில் போய் உட்காந்ததுக்கு உட்காந்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு ஆண்டவர் ஆவியானவர் என்னை உணர்த்துறது மாதிரி எனக்கு வந்துச்சு. இன்னமேட்டு நீ வெளியே இருக்கக்கூடாது, நீ சபைக்கு போ, சபைக்கு போ, சபைக்கு போன்னு சொல்லி எனக்கு ஏவுதல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கெட்ட காரியங்களை சொல்லித்தரவன் பிசாசானவன் ஒருத்தன் தான். ஆனால் நல்ல காரியத்தை சொல்லித்தரவர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான், வேற யாராலும் அது முடியாது. அப்போ நல்ல விஷயம் இது வருதுனாக்க அப்போ ஏசப்பா நம்ம கூட இருக்காரு. ஆண்டவரே நான் பாவி, என்னை எப்படி ஆண்டவரே மன்னிப்பீங்க, என்னை நான் பயங்கரமாக நான் கொடூரமாக எல்லாமே செஞ்சுருக்கேன், நான் என்னை எப்படி ஆண்டவரே மன்னிப்பீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருந்தேன். அந்த சகோயை மாற்றின தேவன் நான் உன்னையும் மாற்றுவேன்னு சொல்லி என்னையை மாற்றினாரு. சபைக்கு போக வச்சாரு. போக வச்சதுக்கப்புறம் ரட்சிப்புக்குள்ள என்னை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினாரு. ரட்சிப்புக்குள்ள நடத்தணும். அல்லேலியா அல்லேலியான்னு ஊரை ஏமாத்துறீங்களா, போறீங்களா இல்லையா, ஏ அம்மா இல்லாத வந்துட்டீங்களா நீங்கள் முத சொல்லிட்டு நான் இருபது வருஷமா வேளாங்கண்ணிக்கு நடந்து போனவன், ரெண்டாயிரம் பேர்த்துக்கு சோறாக்கி போட்டவன், ஒரு பலனுமே இல்லை. போயிட்டு வந்து மூணே நாளில் ஜெயிலுக்குள்ளே இருப்பேன், போட்டு வந்து மூணே நாளில் ஜெயிலுக்குள்ளே இருக்கேன். இது மாதிரி அக்கிரம வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், கொடையான சேத்துல இருந்தேன். அப்போ ஆண்டவர் எடுத்து என்னைய பயன்படுத்தி எல்லா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு தெய்வம், பெரிய தெய்வம். நான் அடங்க முடியாத அடங்க அடக்க என்னையால் முடியவே முடியாது. என்னை யாராலுமே அடக்க முடியாது. போலீஸ் என்னை கூட்டி போய் என்கவுண்டர்லாம் பண்ண போனாங்க, சுட போனாங்க, என்னென்னமோ செய்ய போனாங்க. நீ இந்த ஊரை விட்டு ஓடிடணும்னு சொன்னாங்க. நீ அஞ்சு வருஷம் இருப்ப போயிடுவ, நான் ஐம்பது வருஷம் நான் இங்கே இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனால் என் பொண்டாட்டிகள் பிள்ளைங்கள் அனாதையமாக தனி தவிச்சாங்க. ஆனால் வந்து நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், ஆனால் வந்து ஜெயிலிருந்து காசு கொடுத்து விடுவேன். நான் வந்து அப்படியெல்லாம் வந்து எங்கள் பிள்ளைங்களை வளர்த்து என் குடும்பத்தை வளர்த்து ஆண்டவர்கிட்ட நான் உண்மையாக இருப்பேன். நான் ஆண்டவர் ஆண்டவரே எனக்கு வந்து நீங்கள் தான் பாவத்தை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு அடங்காத சுற்றிக்கிட்டு இருந்தவனை அடக்கிறதுக்கு ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் வந்தார். வந்து என்னை என்னுடைய அடக்குனார், என்னுடைய ஆணவத்தை அகா அகாந்திரத்தை எல்லாத்தையும், என்னுடைய நிந்தனைகள், வேதனைகள், சோதனைகள், அக்கிரமத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் எடுத்து போட்டு நான் குடிக்க ஆரம்பிச்சேன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு குடிச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் எந்த ஒயின் ஷாப்லேயும் எனக்கு காசே கிடையாது. அப்போ தனியார் கடையாக இருந்துச்சு. அப்போ எந்த ஹோட்டல் கடையிலையும் நான் தொட்டுக்க கேட்டு பிரியாணி கேட்டு அமுச்சு விட்டேன்னா, கறி கேட்டு அமுச்சு விட்டேன்னா, ஒன்னே அவன் ஏழு மணியாக இருந்தாலும் சரி ஆறு மணியாக இருந்தாலும் சரி எனக்கு முத கொடுத்து விடணும். அந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து ஒரு குறையான சேத்துல இருந்தவனை தூக்கி இன்னைக்கு ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி ஒரு ஊழியக்காரனாக்கி இன்னைக்கு வந்து ஆண்டவர் ஞானஸ்தானம் எடுத்தோடனே என்னை மண்டி போட சொன்னார்.
சரி, இப்போ என்ன டைப்பான ஊழியம் செய்கிறீங்க, எங்கே செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க சொல்லுங்க.
சுவிசேஷ ஊழியம் சுவிசேஷ ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
நான் மண்டி போட்ட மண்டி போட்ட மறு நிமிஷமே ஆண்டவர் சொன்னார், உன்னைய ஊழியத்துக்காக நான் அழைக்கப்பட்டவன், நீ வந்து ஊழியம்தான் செய்யணும். நீ எந்த வாயால என்ன மறுதளிச்சாயோ, எந்த வாயால் அல்லலியா அல்லலியான்னு ஊரை ஏமாத்துறேன்னு சொல்றியா, சொன்னது சொன்ன வார்த்தையை ஆண்டவர் அதை பிடித்து கொண்டு அதே வாயால நான் ஊர் ஊரா, பட்டண பட்டணமா, கிராம கிராமமா, மாவட்ட மாவட்டமா, ஒவ்வொரு ஊர்லையும் சுவிசேஷம் அறிவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னையால இந்த அடியான், இந்த அக்கிரமக்காரன், இந்த அநியாயக்காரன், என்னையாலையும் ஆண்டவர் நான் பண்ண ஜெயத்தையும் கேட்டு, ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான், சாமுவேல் அவன் பையன் பேரு. அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே நாற்பது வருஷம் இல்லை, நாற்பது வருஷமா இல்லாத ஏதோ மறந்து மறத்துற எவ்வளோ கோயில் எங்கெங்கேயோ போயிருக்காங்க, ஆனா ஒண்ணுமே சுகமாகல. இயேசு சுகம் கொடுப்பாரியான்னு நான் சொன்னேன். உடனே வந்து மண்டிட்டு அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. ஏழு வயசுல இப்ப சாமுவேல்னு பையன் நம்ம நாமக்கல்ல தான் இருக்காப்புல அந்த பையன். அந்த பையனை நான் போய் டெய்லி பார்த்து போய் அடிக்கடி போய் பார்ப்பேன், போய் பேசுவேன் அந்த பையன்கிட்ட. அதே மாதிரியே ஒருத்தர் மாயக்க மாயக்கட்டில இருந்து உளுந்து கிடந்தாரு. அந்த மாயக்கட்டில இருந்து உளுந்து கிடந்தவரை அவரை நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணதுக்கப்புறம் ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. எல்லாமே ஆண்டவர் தான். ஆண்டவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவர் கூட இருக்கணும். கூட இருந்தால் தான் நம்ம ஜெபிக்க முடியும், இல்லாட்டி ஜெபிக்க முடியாது.
சரி சரி ம் சரியா. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க, என்ன ஆலோசனை சொல்கிறீங்க?
ம் இவங்க வந்து இந்த மக்கள்கள் வந்து நான் எப்படி ஊர் ஊரா மாவட்டம் மாவட்டமா சுவிசேஷம் பண்றேனோ, எப்படி ஆண்டவர் அறிந்து கொண்டனோ, எனக்கு படிக்கவே தெரியாது. ஆனா படிக்கவே தெரியாதவங்களுக்கு பைபிள்ல என்ன வசனம் இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் நினைவு மூட்டுவாரு. அதே மாதிரியே என்ன எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி சிறுவர் கிளாஸ் நடத்தணும், எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரியே உங்களுக்கும் சொல்லி தருவாரு, உங்களையும் ஏற்றுக்கொள்வாரு. நம்ம அறிஞ்சிட்டோம், அறிவிக்கலன்னா ஐயோன்றாரு. அந்த வார்த்தையை நம்ம கேட்கக்கூடாது. நீங்க ஜனங்களே, நீங்க போய் சுவிசேஷம் பண்ணுங்க. நீங்க பண்றதுக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை வச்சிருக்காரு. என்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஆனா அதை நீங்க புரிஞ்சிக்காத, நம்ம ஜெபம் பண்ணா எதுவும் கேட்பாங்களா, ஆண்டவர் கேட்பாரா நீங்க நினைச்சிட்டு அசால்ட்டா இருக்கீங்க. இதுதான் பிசாசு செய்யற முட்டாள்தனம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்க போய் ஒரு மிளகா வாங்குறப்போ, ஒரு அரிசி வாங்குறப்ப, ஒரு பருப்பு வாங்குறப்ப, ஒரு கறி வாங்குறப்ப, ஒரு மீன் வாங்குறப்ப, இந்த இடத்துல எல்லாம் ஒரு சுவிசேஷத்தை அறிவிச்சிருங்க. அவங்க அவங்க ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்ற அப்பாற்பட்ட விஷயம். இயேசு நல்லவர், அந்த விதையை நீங்க போட்டுருங்க. தண்ணிக்குள்ள விதையை போடு, நீண்ட நாள் எடுத்துப்பார், அது பலன் தரும்னு சொல்றாரு. அந்த பலனை ஆண்டவர் நீங்க சொல்ற ஒரு வார்த்தையை ஆண்டவர் என்றைக்குமே அந்த அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். அதே மாதிரி சிறுவர் கிளாஸ் நடத்துறப்ப ஆண்டவர் நல்ல ஒரு கிருபையை கொடுத்துருக்காரு. எனக்கு எனக்கு வந்து பாட்டு பாட தெரியாது, எதுவுமே தெரியாது, படிக்கவே தெரியாது. நான் எப்படி பாட்டு பாடுவேன்? நான் இருபத்தஞ்சி பாட்டு முப்பது பாட்டு என் மனசுக்குள்ளேயே ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு. இதய பலகை இதே பலகை இதே பலகையிலே எழுதி வச்சிருக்காரு. நான் காலையில் எழுந்திரிச்சோடனே அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திரிச்சுருவேன், பல்லு விளக்குவேன், உட்காந்து ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆண்டவரே, ஊழியக்காரவங்க மாவட்டத்துக்கு, உலகத்துக்கு, தேசத்துக்கு நான் வந்து இப்போ ஜெப குறிப்பு, நான் ஒரு ஜெப குறிப்பு ஐயாட்ட நைட்டு வந்து நான் கொடுப்பேன். நான் பதினஞ்சு இருபது ஜெப குறிப்பு என்னுடைய ஜெப குறிப்பு. அந்த ஜெப குறிப்பை கேட்டால், ஐயா நீங்க படிக்கவே தெரியாது, எப்படி இவ்வளவு ஜெப குறிப்பை நீங்க கரெக்டா மனப்பாடமா சொல்றீங்கன்னாக்கா, ராஜாதி ராஜா ஞானத்தை கொடுத்தவர் அவரு.
ஜீசஸ்.
ஆ ஜீசஸ் அவரு, வேற யாருமே கிடையாது. அவரு கொடுக்குறாரு. ஏய், இதுக்காக ஜெபம் பண்ணு, இதுக்காக ஜெபம் பண்ணு, இதுக்காக ஜெபம் பண்ணு. நீங்கெல்லாம் கொரோனாவில் வீட்டுக்குள்ளே தான் இருந்தீங்க, கொரோனாவில் வீட்டுக்குள்ளே தான் இருந்தீங்க. நான் இவ்வளோ பெரிய பாவி, என்னை ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டாரு. அப்படி இருக்கிறப்ப நானும் ஐயோ ஏதாச்சும் ஒன்று அண்ணன் சொல்லி வீட்டுக்குள்ளே பயந்துருந்தேனா ஆண்டவர் வந்து என்னை ஆசீர்வதிக்க முடியாது. கொரோனா வாழில் தான் இருப்பேன், கொரோனா வாழில் தான் இருப்பேன். டாக்டர்கள்லாம் சத்தம் போடுவாங்க, ஐயா மாஸ்க் நாச்சும் போட்டுக்கய்யா, உங்க ஆண்டவர் இருக்காருதாயா இல்லைன்னு சொல்ல, மாஸ்க் போட்டுக்க, ஓநாய்க்கு நடுவில் என்னை அமுச்சு விடுறேன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். அப்பா அவர் சொன்ன வார்த்தை வீணாவே போவாதுன்னு சொல்லி பல பேரை ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு அல்லாம விடுதலை ஆகி வெளியே வந்து ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டுச்சு. இன்றைக்கு நான் வந்து பைபிளை தூக்குனேன், பரிசுத்த வேதாங்கத்தை தூக்குனேன். இன்றைக்கு ஆண்டவர் வந்து பெரிய காரியமெல்லாம் எனக்கு செஞ்சிருக்காரு. எனக்கு ரெண்டு பசங்களும் வேலை செய்கிறானுங்க, மகளும் வேலை செய்யுது, மருமகனும் வேலை செய்கிறான். ஆனால் யார் வீட்டுக்கும் என்னை வந்து தலை குனிஞ்சு நீ நிற்கிற அளவுக்கு ஆண்டவர் வைக்கல, தலை நிமிர வச்சிருக்காரு. யார்கிட்டையும் நீ போய் பிச்சை கேட்கக்கூடாது, நான் உனக்கு எல்லாமே செய்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து உன்னை அதிசய காண செய்வேன், நீ அற்புத கண்டிடுவான்னு சொல்றாங்களே. அப்ப நம்ம வந்து உயிர் போனதுக்கு அப்புறமா அற்புதம் காண போறோம், உயிரோடு இருக்கிறப்ப நீ காணுவான்னு சொல்லி அவர் செஞ்சிருக்காரு. நீங்க சுவிசேஷத்தை அறிவிங்க, சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடமை, கண்டிப்பா அறிவிங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவார்.
நல்ல ஒரு அருமையான ஒரு சாட்சியை நம்ம கேட்டோம்.
ஆமென்.
இதில் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இயேசுடைய அன்பை நீங்கள் சொல்கிறது தான் பெரிதான ஒரு காரியம். இந்த உலகத்தில் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் உண்டுன்னா இயேசு பற்றி சொல்லுங்க. இந்த அருமையான அந்த சகோதரன் மூலமாக அநேக காரியங்களை கண்டுகொள்ள முடியுது. இன்றைக்கு வாய்ப்பு இருந்தும் பணம் இருந்தும் எல்லா திறமைகள் இருந்தும் நம்ம இயேசு சொல்ல முடியலை. ஒன்றுமே இல்லை, அறிவில்லை, படிப்பறிவில்லை, ஒரு திறமை இல்லை. ஆனாலும் இயேசு நல்லவர்னு சொல்றதுக்கு இந்த அருமையான தகப்பனால முடியும்னா உங்களால் முடியும்.
ஆமென்.
நீங்கள் செயல்படுங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார்.
போராட்டம்லாம் ஊழியத்துக்கு போகிறப்ப வருது இல்லை, இந்த போராட்டங்கள் நிறையா வரும் ஊழியத்தில்.
ம் ம்.
அதாவது நம்ம வந்து தோத்திரம் சொல்கிறோம், அல்லலியா பாடுறோம், எல்லாமே செய்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், சபைக்கு போகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம சுவிசேஷன்றது வந்து ஒரு நரகத்தில் போகிறவனை பிசாசு நரகத்தில் தள்ளி விட போகிறான். அவன் தள்ளி விட போகிறவனே இயேசுவின் நாமத்தினால வெளியே வான்னு சொல்லி நம்ம கூப்பிட போகிறோம். கூப்பிட போகிறவனுக்கு நம்மளுக்கு நிந்தனை வரும், வேதனை வரும், சோதனை வரும். உலகத்தில் உபத்திரியம் உண்டு, தொல்லைகள் உண்டு, தினக்கொள்ளும் அவனை தினக்கொள்ளும் அவனை. அதே மாதிரி இந்த மாதிரி பயங்கரமான வெறி பிடிச்சவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்களை வந்து தடுப்பாங்க. அவ அவசிய அவசானமான வார்த்தைகள், துர்மார்க்க வார்த்தைகளை சொல்லி எங்களை திட்டுவாங்க. வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள இழுத்து திட்டுவாங்க. நாங்கள்லாம் அதெல்லாம் மறுதளிக்க அதெல்லாம் நினைக்கவே மாட்டோம். ஏசப்பா என்ன செய்யறது, தோத்திரம் சொல்லி நில்லு, நான் ஒன்று எத்த செய்கிறேன், நீ பயப்படாதன்னு சொன்னார். அது மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் பழைய நிந்தனையில் பழைய வேதனையிலலாம் இருக்கேன். ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் ஆண்டவரை நினைச்சிங்களாக்க எந்த இடத்துலையும் உங்களை வெக்கப்பட விட மாட்டார். எந்த எந்த இடத்துலையும் உங்களை தலகுனிய விட மாட்டார். அவர் அன்புள்ள தேவன், இரக்க உள்ள தேவன், பாச உள்ள தேவன். அவர் நினைச்சா ஒரு நொடியில் அவர் காலடியில் எல்லாமே கிடக்குது. நம்ம கேட்டோம்னா உடனே எடுத்துக்க மகனே தான் சொல்லுவார். ஒழிஞ்சு எடுத்துக்க மகளேன்னு தான் சொல்லுவார். அவர் கொடுக்க மாட்டார். கை விடுற கை கொடுத்துட்டாருன்னா அந்த கையை விடவே மாட்டார். அது மாதிரி எந்த நிமிஷத்துலையும் இந்த பின்மாறி போயிருக்க ஜனங்கள்லாம் அவர்களை போய் சந்திங்க. பின்மாறி போயிருப்பாங்க, சபைக்கு வந்துட்டு பின்மாறி போயிருப்பாங்க, சபைக்கே வராத இருப்பாங்க, பைபிளே தூக்காத இருப்பாங்க. அவங்களையெல்லாம் போய் பாருங்க. தயவு செஞ்சு நம்ம பார்க்கறதுக்கு ஆண்டவர் அனுமதிக்கிறார். நீ பாருங்க, எந்த சத்துருக்களும் உங்களை தொட முடியாது, பயப்படாத இருங்க. அதே மாதிரி ஆண்டவர், அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்த பாஸ்டர் பாஸ்டர் மிகப்பெரிய மிகப்பெரிய சிறப்பானவர். நான் ஒரு நாள் தான் அவர்கிட்ட பழகினேன். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த சாட்சை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் வந்து அவர்கிட்ட பேசி என்னிட்ட பேசி ஆண்டவர் அந்த கிருபையை தந்தாரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். என்னுடைய பிரச்சனையை என்ன சாட்சி சொல்லணும்னா நாலு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லணும்னாக்க பயங்கரமாக ஆகும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஊழியத்தை ஒண்டி மறக்காதீங்க, ஊழியத்தை செய்யுங்க. நம்ம மேலே உளுந்த கடமைன்னு நினச்சி செய்யுங்க. சபைக்கு ஆத்துமாவை கூட்டிட்டு வந்துக்கிட்டே இருங்க சபைக்கு. அப்போ ஆடுகள் குட்டி போட்டாதான் சபை நிரம்பும். ஆடுகள் குட்டி போட்ட ஆத்துமாவை நம்ம சேகரித்து ஒன்றுத்துக்கு கொடுக்கணும். ஒரு சபையில வந்து நம்ம ஒரு ஆத்துமாவை கொடுத்தோமா பரலோகமே சந்தோஷமா இருக்கும். நான் பாஸ்டர் தானே இருக்காரு, பாஸ்டர் போய் பார்ப்பாரு, அவர் போய் பார்ப்பாரு, அவர் ஜனங்களை விசாரிப்பார். அதெல்லாம் கிடையாது கிடையாது. நம்மளுக்கும் இருக்குது அந்த கடமை. நம்மளும் அந்த சபையில ஒரு ஐக்கியர். அப்படி ஐக்கியராக இருக்கிறப்போ நம்ம வந்து அந்த கடமையெல்லாம் செஞ்சாகணும். பயப்படாதீங்க, தியங்காதீங்க, கற்காதீங்க. கர்த்தர் மேல பாரத்தை வச்சிருவேங்க. சகோதரி சகோதரன் சகோதரனுங்க, அப்பா வாலிப பிள்ளைங்க, வாலிப பசங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், எல்லாம் நம்ம மேல விழுந்த கடமை. அதே மாதிரியே நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களை வந்து தான் பிசாசு பிடிக்கிறான். பிசு வாலிப பிள்ளைகளை வாலிப பசங்களை தான் பிசாசு பிடிக்கிறான். ஏன்னாக்க அவங்கள வந்து அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போயிடாம அந்த அப்பா அம்மா வேதனைப்படுவாங்க. அந்த வேதனையை அவன் ரசிச்சுக்கிறாங்க. அதே மாதிரியே என்ன துணி போடுது, என்ன என்ன உடை கட்டுது, எங்கே போகுது, எங்கே போய் நிற்கிது, என்ன செய்யுது, என்ன படிப்பு படிக்குது, யாரு கூட சேருது, இதெல்லாம் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டே இருக்கணும். டெய்லி விசாரிக்கணும். விசாரிக்கலைன்னா நம்ம பிள்ளைய அழகாக கூட்டிகிட்டு போயிடுவான். ஆ கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.